Kulachirayar மணமேற்குடி தலம் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் சாலையிலே உள்ளது. தருமசீலர் பலர் வாழும் அப்பகுதியிலே தோன்றியவர்தான் குலச்சிறை நாயனார். அடியவர்களிடம் பக்தி கொண்டவர். குலம் கருதாமல் அனைவரையும் சிவமாக கருதி திருத்தொண்டர்களை வணங்குவார். அமுது படைப்பார். திருநீற்றுப்பை, கோவணம் என சிவனடியார்களுக்கு தேவைப்படுவதையெல்லாம் தேவைப்படும் நேரத்திலே கொடுப்பார். உடம்பை வளர்ப்பது உணவு, நம் உயிரை வளர்ப்பது சமயம் சார்ந்த உணர்வு. ஆக உயிரின்றி உடம்பும் இல்லை, உணர்வும் இல்லை. சமய வாழ்க்கையே நம் நலன்களின் ஆணிவேர் என்ற உண்மையை உணர்ந்தவுடன் மதுரை மன்னன் கூன்பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணிபுரிந்தார். பயிரை வளர்த்தால் மட்டும் போதாது, களைகளையும் பறிப்பது அவசியம் என உணர்ந்து செயல்பட்டவர். அந்த காலத்திலே சமணம் ஓங்கி சைவம் தாழ்ந்து நின்றபோது, சைவ சமயத்துக்கு இடர் வந்த போது ஞானசம்பந்த பெருமான் மூலம் இடரை நீக்கினார். சைவ சமயத்தை உலகறியச் செய்தார். பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியின் திருத்தொண்டுக்கு பக்க பலமாக இருந்தவர். வாதத்தில் தோற்ற சமணர்களை கழுவேற்றி தண்டித்து சைவத்தை ஏற்றம் பெறச் செய்தார். சைவ நெறியை பரப்பி இறுதியில் இறைவன் திரு அடியை சேர்ந்தார். சைவ சமயத்திலே மிக அழுத்தமான பற்றுடையவராக தோன்றும் இந்த குலச்சிறை நாயனார் தன்னுடைய முதலமைச்சரின் சமயத்தை பாண்டி மன்னன் மாற்ற இயலவில்லை. அவன் அப்படி செய்யவும் இல்லை. இது மன்னனின் பெருந்தன்மையை தன் அமைச்சரின் சொந்த வாழ்க்கையில் தலையிடவில்லை. அதிகாரம் உள்ளவர்களை அனுசரித்து போகும் இந்த காலத்திலே ஒரு அமைச்சர் எந்த அதிகாரத்துக்கும் பயப்படாமல் வாழ்ந்தவர். அப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் இந்த குலச்சிறை நாயனார். நாங்கள் உயர் பதவியில் இருக்கிறோம், சமயத்தை அறியவோ பாதுகாக்கவோ நேரம் இல்லை என்று கூறாமல் பற்பல அரசியல் காரியத்தில் ஈடுபட்டிருந்தால் கூட சமய வளர்ச்சிக்காக தன் ஆயுள் முழுவதையும் செலவிட்டார் குலச்சிறை நாயனார். அந்த நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். குலச்சிறை நாயனார் இடம்.